ரியல் எஸ்டேட்டுங்க. இப்போ பார்க்குற ப்ராப்பர்ட்டி இருபத்தி ஏழு சென்ட்டுங்க. இது கிணத்துக்கடவுலேருந்து ஒரு சரியாக ஒரு அஞ்சு கிலோமீட்டரில் இருக்குதுங்க இந்த பூமி. சொல்லும் போல் இருபத்தேழு சென்ட் வந்து தனி ரெக்கார்டுங்க, ஒரே கையெழுத்து, சப்டிஷனான பூமிங்க. சொல்லும் விலை முப்பது லட்ச ரூபா சொல்கிறாருங்க. ஏதோ கொஞ்சம் நெகாசிபிள் கொஞ்சம் நெகாசிபிள் தான் ஆகுங்க. ஐடியா இருந்தால் கால் பண்ணுங்கள். தண்ணி எல்லாம் உண்டுங்க, தண்ணி பாத்தி உண்டு. பியூர் செம்மண் காடுங்க, வருது ஐட்டம். பூரா சொட்டு நீர் ட்ரிப்ளிகேஷன் மூலியமாக தான் பாயுதுங்க. இருபத்தேழு சென்ட் சொல்லும் விலை முப்பது லட்ச ரூபா சொல்கிறாரு. கொஞ்சம் கம்மியாகுங்க, பெருசாக கம்மியாகாது. ஐடியா இருந்ததுன்னா கால் பண்ணி சொல்லுங்கள், கால் பண்ணுங்கள். ஊரடி பிட்டாக வந்துடுங்க. பிட்டு சூப்பராக இருக்குது உங்களுக்கு.